எகிப்து நாட்டை ஆண்ட கடைசி மன்னன் தான் ஃபெரோன். இவர் பல்லாயிரக்கணக்கான பனு இஸ்ரேலிய மக்களை அடிமைப்படுத்தி அவர்களுக்கு உண்ண உணவு கூட கொடுக்காமல் தனக்கான வேலைகளை செய்ய வைத்து சர்வாதிகாரத்தின் உச்சத்தில் இருந்தவர்தான் ஃபெரோன். புரோன் என்றைக்கும் கடவுளை மதித்ததில்லை. தான் கடவுள் என்று ஆணவத்தில் தனக்கென்று ஒரு மிகப்பெரிய சிலையை செய்து அந்த சிலையை அனைத்து மக்களும் வழிபட வேண்டும் என்று ஆணையிட்டான். ஒரு நாள் ஃபெரோன் தூங்கிக் கொண்டிருக்கும் போது ஒரு கனவு வந்தது. அந்த கனவு பானு இஸ்ரேலியர்கள் இருக்கும் இடத்திலிருந்து ஒரு தீப்பந்து வந்து தன் அரண்மனையை கொளுத்துவதாக கனவு கண்டார். அடுத்த நாள் தன் அரண்மனைக்கு எல்லா ஜோதிடர்களையும் அழைத்து வந்து குறி கேட்டார் ஃபெரோன். அதற்கு அந்த ஜோதிடர்கள், நீ அடிமைப்படுத்திய பனு இஸ்ரேலிய மக்களிலிருந்து ஒரு குழந்தை பிறந்து அந்த குழந்தை உன் ராஜ்யத்தை உன்னையும் சுத்தமாக அழித்துவிடும் என்று கூறினார்கள். இதை கேட்ட ஃபெரோன் இன்றையிலிருந்து இஸ்ரேலிய மக்களிடையே எந்த குழந்தை பிறந்தாலும் அதை கொல்ல ஆணையிட்டான். ஆனால் எந்த குழந்தையை கொல்ல ஆணையிட்டாரோ அந்த குழந்தை பிறந்து பத்திரமாக நைல் நதியில் விடப்பட்டது. அந்த குழந்தையின் பெயர்தான் மூசா நபி. அந்த குழந்தை நீரில் மிதந்து கொண்டே போய் ஃபெரோனின் அரண்மனைக்கு பின்னால் நின்றது. இதை பார்த்த ஃபெரோனின் மனைவி அந்த குழந்தையை தத்தெடுத்துக் கொண்டாள். அடுத்த பாகம் நாளை வரும்.